Nandi Tv செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி வரும் ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக இருபத்தி ஐந்தாம் மாத பௌர்ணமி அன்னதான விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நிறுவன தலைவர் ஜெய் மாருதி சரவணன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக வணிகர் சங்க பேரமைப்பின் மாவட்ட தலைவர் Ponku Saravanan, A P J Abdul Kalam trust Gopinath ஆகியோர் கலந்து கொண்டு அன்னதான நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்பித்தனர். இதில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட சிவபெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து அன்னதான நிகழ்ச்சி துவங்கப்பட்டது. இதில் ட்ரஸ்ட் நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஜோதிலிங்கேஸ்வரர் அறக்கட்டளை சார்பாக பௌர்ணமி தோறும் இங்கே ஏழை எளிய மக்கள் எல்லாம் பசியாற வேண்டும் என்பதற்காக வெள்ளி மலையானுடைய திருவருளால் இன்று வெள்ளி விழா காண்டுள்ளது. இது இருபத்தைந்தாவது மாதமாக சிறப்படைய உள்ளது. நமக்கெல்லாம் தோன்றி துணையாகவும் தோன்றா துணையாகவும் இருக்கின்ற எம்பெருமானாக இருக்கின்ற ஜோதிலிங்கேஸ்வரர் பனிரெண்டு இடங்களில் அவர் அவதரித்திருக்கிறார். நம்முடைய தமிழகத்திலே ராமேஸ்வரத்திலே அவதரித்திருக்கிறார். கேரளால இல்ல, ஆந்திரா மாநிலத்தில் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலத்தில், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மற்றும் மத்திய பிரதேச மாநிலத்திலும், அடுத்தது உத்தராஞ்சல் மாநிலத்திலும் பல்வேறு இடங்களிலே பனிரெண்டு ஆலயங்களாக இருக்கின்ற இந்த ஜோதிலிங்கேஸ்வரர் அறக்கட்டளை அவருடைய பெயரை தாங்கி வைத்துள்ளார்கள். அப்படிப்பட்ட நல்வுள்ளம் படைத்த நமது அன்பு தம்பி ஜெய் மாருதி சரவணன் அவர்கள் இந்த அறக்கட்டளையினுடைய நிறுவன தலைவராக இருக்கிறார். முதல் முதலாக இந்த அன்னதானத்தை தொடங்கி வைப்பதற்காக வந்தவர் திருவாசக சித்தர், திருக்கழுக்குன்றம் ஈன்றெடுத்த மகனாக ஊர் உலகமெல்லாம் சென்று அந்த திருவாசகம் என்கின்ற மந்திரத்தினையும் திருவாசகம் என்கின்ற உணவினையும் நமக்கு வாரி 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 வழங்கியிருக்கிறார். அப்பேற்பட்ட திருவாசக சித்தர் அவருடைய திருக்கரங்களால் இந்த அன்னதானமானது தாமோதரன் ஐயா அவர்கள் உணவை முதல் முதலாக இங்கே எழுந்தருளி எல்லோருக்கும் ஆசி செய்து பின்பு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இது இருபத்தி ஐந்தாவது மாதமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்னும் பல இருநூத்தி ஐம்பதாவது மாதம், இருபத்தி ஐந்தாவது அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறாவது மாதம் அப்படி என்று இந்த ஏழை எளிய மக்கள் எல்லாம் பசியாற வேண்டும். அதற்கு நம்முடைய அருமை தலைவர், நிறுவன தலைவராக இருக்கின்ற ஐயா அவர்களும் உடன் இருக்கின்ற அறக்கட்டளையிலே இருக்கின்ற அத்தனை அடியார் பெருமக்களும் சீரோடும் சிறப்போடும் அவர்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். எல்லாம் வல்ல ஜோதிலிங்கேஸ்வருடைய அருளால் இந்த அறக்கட்டளையில் இருக்கின்ற அத்தனை அன்பு நெஞ்சங்களும் தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சினில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே தனம் தரும் பூங்குழலால் அபிராமி அன்னபூரணி புவனேஸ்வரி ராஜராஜேஸ்வரி கடைக்கண்களே என்று இந்த அம்மா கொஞ்சோண்டு விசாலாட்சி அம்மா கண்ணே கண்ணை பார்த்தா அந்த அம்மாவுக்கு பேரே வச்சுக்கிறாங்க. விசாலமாக இருக்கின்ற கண்களை கொண்ட விசாலாட்சி அம்மாவுடைய திருவருளாலும் அன்னபூரணியுடைய திருவருளாலும் இங்கு வருகின்ற ஏழை மக்கள் அனைவருமே பசியாறுவதற்கு மிக சிறந்த சுவையான உணவை அளித்து வருகிறார்கள். அவர்கள் இல்லங்களிலே என்னாலும் பொன்னாளாக அமைய ஜோதிலிங்கேஸ்வருடைய திருவடிகளை நினைந்து தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொருவானாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம், சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம், சிவா திருச்சிற்றம்பலம்.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nandi Tv செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.